Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஏடிஎம்கேயோட செல்லப்பிள்ளை செல்லூர் ராஜு அவர்கள் வந்துட்டு காங்கிரஸோட இளம் தலைவர்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி ரொம்பவும் புகழ்ந்திருக்கிறாரு. அதற்கு எம்பி மாணிக்கம் தாக்கூர் கூட அண்ணனுக்கு நன்றிங்கிற விதத்துல எல்லாம் வந்துட்டு எக்ஸ் வலைதளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. செல்லூர் ராஜு அவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எப்பவுமே வந்துட்டு மனசாட்சி வந்து தூங்கிட்டு இருக்காது. எப்பயாவது மனசாட்சி வந்து அதுவா கொஞ்சம் எழுந்து செயல்படும் இல்லையா? அந்த மாதிரி தான் இவர் வந்து செல்லூர் ராஜா அவர்கள் வந்து இந்த மாதிரி பேசினதை வந்து நான் பார்க்குறேன். ஒரு இளம் தலைவர், அதுலேயும் வெளிநாடுகளில் படித்து ஆரம்பத்திலிருந்தே வந்துட்டு நம்ம பிரதமர் சொல்கிற மாதிரி வெள்ளி spoon, born with silver spoon அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்த ஒரு நபர் இன்னைக்கு வந்துட்டு ஒரு அடித்தட்டு நிலையில இருக்கிற மக்களினுடைய பிரச்சனைகளையும் வலிகளையும் புரிஞ்சுக்கிறாரு. அப்போ அந்த அளவுக்கு எளிமைக்கு வந்து அவர் இறங்கி வந்திருக்கார். கவிக்கோடைய அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய ஒரு கவிதை ஒன்று இருக்கும். ரொம்ப உயரத்துல வந்து மேகம் போயிட்டே இருந்தது, கடைசியா எதுல அதுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டா, அவ்வளோ உயரத்துக்கு போனாலும் கடகடகடன்னு மழையா இறங்கி வந்து இல்லையா, அதுதான் அந்த மேகத்தினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க எந்த உயரத்துக்கு போனாலும் அடித்தட்டுல இருக்கிறவனுடைய உணர்வுகள் புரியலன்னா அப்புறம் நீங்க எப்படி ஒரு தலைவனாக இருக்க முடியும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் எடுத்தா அவங்க ஒண்ணு அந்த தனிப்பட்ட அல்லது அந்த நாட்டினுடைய ஒவ்வொரு மூலை முடுக்குகளையும் அவங்க போய் பார்த்துருப்பாங்க. நம்முடைய மகாத்மா அவர்கள் சொல்லும்போது கூட அதான் சொல்றாரு, ஒரு நா நாட்டுல இருக்கக்கூடிய நீள அகலத்தை எல்லாம் நீங்க நடந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். அதனால ராகுல் அவர்கள் அந்த அளவுக்கு இந்திய நாட்டினுடைய முக்கு மூளை எல்லாத்தையும் போய் ஆய்வு பண்ணிட்டு வந்ததுனால்தான் அவருக்கு வேலையில்லா திண்டாட்டம்னா என்ன, பெண்கள் படக்கூடிய அவஸ்தை என்ன, பெண்களுக்கு என்ன நலத்திட்டத்தை கொண்டு வரணும், இன்னைக்கு வந்துட்டு இடஒதுக்கீடு அப்படின்றது என்னவா இருக்கு, இடஒதுக்கீடை பாதுகாக்கிறோம் பாதுகாக்கிறோம்னு சொல்றாங்க, அவங்க பாதுகாத்தது உண்மைதான், எப்படி பாதுகாத்தாங்க, யாருக்குமே கொடுக்காம அப்படியே வச்சிருந்தாங்க, அப்படிதான் அவங்க பாதுகாத்திருக்காங்க அப்படின்ற அந்த புரிதலுக்குள்ள அவருக்கு வர்றதுக்கு இவ்வளவு வேலைகள் தேவைப்பட்டிருக்கு. இதை ஒரு மனசாட்சி இருக்கக்கூடிய செல்லூர் ராஜா அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து வெளிப்படையா பாராட்டியிருக்காரு. நமக்கு வரலாறு முழுக்க நம்ம பார்த்தோம்னா ஏதாவது ஒரு வகையில அரசனால யாராவது ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கலாம், அவன் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கலாம். அப்போ அவனுடைய குரலை வந்துட்டு நமக்கு இன்னைக்கு கேக்குதே, எப்படி கேட்டுச்சு அப்படின்னா, அந்த அரசவையில யாரோ ஒரு மனசாட்சி இருக்கிறவன் இருந்திருப்பான், அவன் வெளியில வந்து சொல்லியிருப்பான் இப்படி நடந்துருச்சுப்பா அப்படின்னு. அதை வந்துட்டு நம்ம இன்னைக்கு புரட்சிகரமா பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி இன்னைக்கு அதிமுகல இருக்கக்கூடிய ஒருத்தர் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய இளம் தலைவரை வந்து புகழ்ந்து பேசுறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு மனசுக்குள்ள அந்த மனசாட்சி உறுத்தி இருக்கும்.
இப்படி நடந்துக்கிறாரே, இவரை பத்தி நம்மளாவது சொல்லாட்டி எப்படி அப்படின்னு சொல்லி அந்த மனசாட்சி உழுக்கத்தான். ஏன்னா ரொம்ப வருஷமா இந்த ஊடகங்கள்லாம் ராகுல் காந்தி அவர்கள் பேசுறத கூட ஒளிபரப்பாம இருட்டடிப்பு பண்ணிட்டு இருந்தது. அதே மாதிரி தான் பிரியங்கா காந்தி அந்த குடும்பத்தையே வந்து இருட்டடிப்பு பண்ணிட்டு இருந்தது. முழுக்க முழுக்க யாரை நோக்கித்தான் அந்த ஊடகங்கள் இருந்தனன்னு சொன்னா பிரதமர் அவர்களை தான், பாஜகவை நோக்கி தான். இப்போ அந்த சூழல்ல ஊடகங்களும் இன்னைக்கு மாறியாச்சு. அதனால இன்னைக்கு செல்லூர் ராஜா அவர்களும் ஒரு மனசாட்சியோட பேசியிருக்கார். அதனால்தான் காங்கிரஸ் எம்பி எல்லாம் கூட அவருக்கு வந்து ஒரு மனிதாபிமான முறையில ஒரு நன்றி எல்லாம் தெரிவிச்சிருக்காருன்னு பாக்குறோம்.
இல்ல மேம், இதுல வேற ஏதோ இது இல்லைங்களா, உள்குத்து இல்லைங்களா?
உள்குத்து.
ஏன்னா திடீர்னு ஏடிஎம்கேல இருந்து இந்த பக்கம் டேர்ன் இது ஆறாரா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டதுக்கு அப்படிலாம் இல்லைங்கிற மாதிரி வேற சொல்றாரு.
ம் ம் எப்பவுமே இன்னொரு கட்சியில அந்த மாதிரி பேசும்போது இப்போ நம்மளே கூட சொல்லுவாங்க என்னன்னா, யாரை நோக்கி உங்களுடைய இது உதவிக்கரம் நீட்டுறீங்களோ அப்போ அவங்கள தான் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அந்த மாதிரி திடீர்னு அதிமுகல இருந்து இவர் வந்து காங்கிரஸ் பக்கம் பேசுறாரு. ஏன்னா அதிமுகனுடைய நிலை என்ன? இப்போ இதுவே அம்மா அந்த இடத்துல இருந்திருந்தாங்கன்னா, அம்மாவனுடைய ஆட்சியின் கீழே அவங்களுடைய ஒற்றை தலைமையின் கீழே இவங்க எல்லாம் இருந்திருந்தாங்கன்னா இதெல்லாம் பேசியே இருக்க முடியாது, அது வேற. ஆனா இன்னைக்கு அந்த கட்சிக்குள்ள என்ன நடந்திருக்கு, அந்த கட்சியெல்லாம் அப்படியே சில்லு சில்லா நொறுங்கிடுச்சு. ஒரு பக்கம் இபிஎஸ் போயாச்சு, ஒரு பக்கம் ஓபிஎஸ் போயாச்சு, இன்னொரு பக்கம் ஆமு டிடிவி தினகரன் அவர்கள் போயாச்சு, இன்னொரு பக்கம் சசிகலா அம்மையார் போயாச்சு. இவங்க எல்லாரும் ஒன்றிணைந்ததுதான் அதிமுக. இப்போ இவங்க எல்லாம் இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ இந்த சூழல்ல செல்லூர் ராஜா அவர்கள் திடீர்னு காங்கிரஸ் மேல வந்துட்டு ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்காரு, நல்ல கருத்தை பதிவிடுறாருன்னா நமக்கே சந்தேகமா இருக்கு.
<laughs> ஆ.
ஒருவேளை ஏன்னா எலெக்ஷன் ரிசல்ட் என்ன வரப்போகுதுன்றது தெரிஞ்சிருச்சு. நானூறு நாங்க அது நாங்க அது நாங்க நாற்பதாவது வருமான்ற மாதிரி இருக்கு இப்போ.
<laughs>
அப்போ இந்த சூழல்ல அவருக்கு தெரி நமக்கே வந்து தெரியுது அப்படின்னு சொன்னா கட்சிக்குள்ள ஒரு அரசியல் அதிகாரத்துல ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறவருக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அதனால அடுத்ததாக காங்கிரஸ் தான் வெற்றி பெற்று வலிமையா வரும் பொழுது நம்ம போய் ஒட்டிக்கிறதுக்காகவாவது நம்ம இப்போ இதை பேசி வைப்போமா அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரோன்னு.
அப்படிங்கிற மாதிரி
ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா அதை தாண்டி ஒரு மனிதாபிமானமா வந்து நான் பாக்குறேன். சரி, இந்த நேரத்துலயாவது நம்ம கொஞ்சம் தட்டி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி பார்த்துருக்காரு.
அப்படிங்கிற மாதிரி.
ஏன்னா இன்னைக்கு அதிமுக அப்படின்றது ஒரு உடையிற சூழல்ல தான் இருக்கு. தேர்தல் முடிவுக்கு அப்புறமா யார் யாரையோ எடுத்து இப்போ நமக்கு பிடிக்காத அரசியல் தலைவர்களுக்கு பிடிக்காத அதிகாரிகளை எல்லாம் தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்தி விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதோ நடக்க போறதாக எல்லாமே நமக்கு பேச்சு வந்து வந்தாச்சு. இப்போ இந்த சூழல்ல இவர் பேசுறது அப்படின்றதான் ரொம்பவே கவனம் பெற்ற ஒரு விஷயமா மாறி இருக்கு.
ஏன்னா இப்ப வேற அந்த கட்சிக்குள்ள ஏதோ உள்கட்சி பூசல் வேற நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. எஸ்பி வேலுமணி அவர்கள் கூட அதுக்கு ஒரு விளக்கம்லாம் வேற கொடுத்திருக்காங்க.
ஆமா, ஏன்னா கட்சியில வந்து அடுத்த கட்டத்துல வந்து தலைவராக இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ஆற்றல் மிக்கவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் எடுத்துக்கலாம், அடுத்ததாக வேலுமணி அவர்களே எடுத்துக்கலாம். இப்போ இங்க என்ன நடந்துச்சுன்னா, திடீர்னு வேலுமணி அவர்கள் பாஜக பக்கத்துல போய் சந்திச்சுட்டு வந்ததாக ஒரு அரசர் புரசலான ஒரு செய்தி. இப்போ என்ன நடந்தது, சாதாரணமாக தாங்க பார்த்தேன், பேசிக்கிட்டு இருந்த மாமா அப்படின்ற மாதிரி சாதாரணமாக தாங்க அப்படின்னு. ஏன் அந்த சந்தேகம் வந்ததுன்னா, எடப்பாடி அவர்களினுடைய பிறந்த நாள் பொழுது இவங்க நேரடியா போய் வாழ்த்து சொல்லலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. ஆனா இவர் வாழ்த்து சொல்ற மாதிரி போஸ்டர்லாம் அடிச்சு இவர் பேர்லாம் போட்டு ஒட்டி இருக்கிறாங்க அப்படின்றது. ஆனா இவர் வரலையே, வராதனால அங்க போயிடுவாரோ அப்படின்னு ஒரு இழுபறியா இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் மேலேயும் ஒரு இழுபறியா இருக்கு. அவருடைய ஒருவேளை தலைமையை கைப்பற்றிடுவாரோ, பாஜக இவங்க ரெண்டு பேருக்கும் வலை வீசிக்கிட்டு இருக்கோ அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சை வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த சூழல்ல தான் வேலுமணி அவர்கள் சொல்றாரு, இல்லைங்கோ எங்களுக்கு வலுவான தலைவர் எடப்பாடி அவர்கள்தான், அவர்கள்தான் வந்துட்டு இந்த கட்சியை அவ்வளோ அழகா ஒருங்கிணைச்சு எடுத்துட்டு போறாரு. அடி நிலையில அடித்தட்டுல இருக்கக்கூடிய தொண்டன்ல இருந்து தலைவன் வரைக்கும் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு எடுத்துட்டு போறாரு. அதனால இதுல எல்லாம் குழப்பமே வேணாம், இந்த வதந்திகளை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் என்ன வேலை பார்க்கறாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். என்னன்னா, இன்னைக்கு இந்த தேர்தல்ல யார் யாரு என்னென்ன செலவு பண்ணியிருக்கீங்க, நீ என்ன பண்ண, அவன் என்ன பண்ணா, அங்க என்ன நடந்தது அப்படின்னு உள்ளேயே வந்து ஒரு ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்காராம். இந்த ரிப்போர்ட் ஏன் எடுக்கிறாரு? அப்போ இந்த ரிப்போர்ட் வந்ததுன்னா யார் யாருக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்றது தெரியல. இன்னொரு பக்கம் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இவ்வளோ வருஷமா என்னை வச்சு சம்பாதிச்சிங்களே, நான் வந்துட்டு முதல்வராக இருந்தப்போ நீங்க சம்பாதிச்சிருப்பீங்க இல்லையா, அதுல இருந்து ஒரு சல்லி காசு கூட எடுத்து போட்டு இந்த தேர்தலுக்கு நீங்க யாருமே செலவு பண்ணலையே, இந்த தேர்தல் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விரக்தியில இருக்காரு அந்த பக்கம்.
ஆ
அந்த பக்கம் இந்த மாதிரி இருக்கு. வேலுமணி அவர்கள் என்னடானா யார் யார் என்னென்ன செலவு பண்ணியிருக்கீங்கன்னு ஒரு ரிப்போர்ட் எடுத்துட்டு இருக்காரு. இப்போ இந்த சூழல்ல தான் இந்த கட்சி இந்த தேர்தலுக்கு பிறகு என்னவாக ஆக போகிறது. பாஜகவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நம்ம காலை வச்சாலே முடிஞ்சுது. சில பேர் காலை வச்சா வளரும்னுவாங்க செல்வம், சில பேர் காலை வச்சா அத்தோட முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி யாரெல்லாம் கூட்டணின்னு சொல்லி வராங்களோ, இல்லை யார் கூடெல்லாம் இவங்க கூட்டணின்னு போறாங்களோ அந்த கட்சி எல்லாமே விளங்காம போயிடுது. அதனால இன்னைக்கு அதிமுக நிலைமை இப்படிதான் இருக்கு. அதனால தேர்தல் முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வரணும் அப்படின்னு மேல்தட்டுல இருக்கக்கூடிய, அதாவது ஆஹ் அதிகாரத்துல இந்த சீனியர்ஸ்னு சொல்றோம் இல்லையா, அதுல வந்து ரெண்டாவது நிலையில இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் விரும்புறாங்க. அதுல செங்கோட்டையன் அவர்களுடைய பேரும் வேலுமணி அவர்களுடைய பேரும் அடிபடுது. மத்தபடி எதை உண்மைன்னு நம்ம சொல்ல முடியல. அதனால அவங்க எல்லாரும் பிரிஞ்சு போன அதிமுக வந்துட்டு மறுபடியும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. அப்போ அவங்க ஒன்றிணைக்கக்கூடிய சூழல்ல எடப்பாடியாருடைய நிலைமை என்னவா இருக்கும் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு.
மிக சிறப்பா இன்னைக்கு அஹ், பலதரப்பட்ட அரசியல் விமர்சனங்களை பத்தி நம்மளுடைய Tamil Media நேயர்களுக்காக கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய இந்த நேரத்திற்கும் பதிவிற்கும் மிக்க நன்றி.